மதிய வணக்கம். உன் விரல்கள் நடுங்குவதை நான் விரும்பவில்லை. உன் விரல்கள் நடுங்குவதை நான் விரும்பவில்லை. கண்களை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தழும்பான கோடு பேரழகு. மஞ்சள் பச்சை வெள்ளை சுடிதாரோடு ஒரு நாள் தேநீர் அருந்தியதும், மல்லிகைப்பூ கீழே கிடந்த அந்நாளில் மாங்காய் கீற்று இரண்டை காரத்தோடு உண்டதும் நினைவில் உள்ளது. எப்போதும் புன்னகைத்தபடியே இருப்பாய். கனவுகளின் இளவரசி நீ. பூமி எங்கும் தன் கால்களை பதிக்கப் போகிறவள் நீ. மெழுகுவர்த்தி ஏற்றி புத்தகம் புரட்டிய உனக்கு அன்று நட்சத்திரத்தின் ஒளி. நெஞ்சின் மீது கைகளை வை. பட்டாம்பூச்சி சிறகுகளை ஏற்றிக்கொள். இமயமலையில் நீ இருப்பதை பார்த்துவிட்டேன். அடுத்ததாக எவரெஸ்ட் மலை போக வேண்டுமா? புறப்படு. நன்றி.